நம்ம சாமிக்கு ஏத்துற ஊதுபத்திக்கு ஒரு கணக்கு இருக்கு. அதை எப்படி எத்தனை ஏத்தணும்னு நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. முதல்ல நீங்க செய்யக்கூடாத ஒரு தப்பு என்னன்னா, சாமிக்கு எப்பவுமே ஒத்தையில, அதாவது ஒரே ஒரு ஊதுபத்தியை மட்டும் ஏத்தவே கூடாது. பொதுவா நீங்க பூஜை பண்ணும்போது மூணு இல்லைன்னா அஞ்சு ஊதுபத்தி ஏத்துங்க, இதுதான் ரொம்ப நல்லது. அடுத்து ஊதுபத்தியை எப்படி காட்டணும்னு சொல்றேன். ஆண் தெய்வங்களுக்கு நீங்க ஊதுபத்தி காட்டும்போது உங்க கையை கீழ இருந்து மேல் நோக்கி காட்டணும். அதுவே அம்மன் மாதிரி பெண் தெய்வங்களுக்கு காட்டும் பொழுது மேலிருந்து கீழ் நோக்கி காட்டணும். இப்போ எந்த சாமிக்கு எத்தனை ஊதுபத்தி ஏத்தணும்னு சொல்றேன். உங்க வீட்டு நிலைவாசல்ல நீங்க காலையிலையும் சாயங்காலமும் சாமி கும்பிடும்போது ரெண்டு ஊதுபத்திக்கு மேல ஏத்தாதீங்க. நீங்க காலபைரவர், கருப்பசாமி, ஐயனார் போன்ற காவல் தெய்வங்களை கும்பிட போனீங்கன்னா அங்க எட்டு ஊதுபத்தி ஏத்தி உங்க கோரிக்கையை வைங்க. நீங்க எடுத்த காரியம் கண்டிப்பா ஜெயமாகும். முருகப்பெருமானை நீங்க வீட்டிலேயோ கோவில்லையோ வழிபட்டா அவருக்கு ஆறு ஊதுபத்தி ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்க வீட்டுல அம்மனுக்கு பூஜை செய்யும் பொழுது ஒன்பது ஊதுபத்தி ஏத்தி கும்பிடுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் எப்பவுமே நிலைச்சு நிற்கும். இந்த முறைகளை சரியா பின்பற்றுங்க. உங்க வீட்டுல எல்லா நன்மைகளும் உண்டாகும்.